அர்ச்சுனா எம்பியின் பாராளுமன்ற உறுப்புரிமை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. செம்மணியில் இதுவரை 35 எலும்புக்கூடுகள் அடையாளம். இந்திய மீனவர்களின் கைது தொடர்பில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை, அமைச்சர் ராமலிங்கம். ரணிலை சிறையில் தள்ளுமா யார் ரணில் ஊழல், அம்பலமாகிய பாரிய முறைகேடு. ஓமந்தையில் போலீசாரால் அபகரிக்கப்படும் காணி, பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்பு. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயா துன்னகுரையா மற்றும் மகேன் கொப்பல்லாவா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இந்த மனுவை அபிநவ நிபகல் பெரமுனவின் தலைவர் ஒசலகேரத் தாக்கல் செய்தார். மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி அசோகபரன் பிரதிவாதியான அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்துக்கு தெரிவான சந்தர்ப்பத்தில் அரச வைத்திய சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர் என்பதால் அரசியலமைப்பின்படி அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியற்றவர் என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி பாராளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க அவருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை எனவும் சட்டத்தரணி வாதிட்டார். இருப்பினும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன தனது கட்சிக்காரர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பளமின்றி சேவையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதால் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என்று குறிப்பிட்டார். இதன்படி அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை என சட்டத்தரணி குறிப்பிட்டார். இரு தரப்பினரும் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்தது. பின்னர் குறித்த மனுவை ஆகஸ்ட் 1ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு அறிவித்தது. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 31 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் 35 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த பகுதிக்கு அண்மித்த பகுதியிலும் எலும்புக்கூடுகள் காணப்படலாம் என்ற சந்தேகத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்காக அந்த பகுதியில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த துப்புரவு பணிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் பீடத்தினால் முன்னெடுக்கப்படுகிறது. குறித்த மனித புதைகுழியில் இதுவரை சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் பெரியோர் என பலது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் புத்தகப்பை, பொம்மை, சப்பாத்து போன்ற பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றிலிருந்து வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வெடிபொருட்கள் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது 360 மில்லிமீட்டர் அளவிலான 3 குண்டுகளும் அமுக்க வெடியொன்றும் இனம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, இன்றைய தினம் தனியார் காணி உரிமையாளர் ஒருவர் தனது காணியினை துப்புரவு செய்த பொழுது மண்ணினுள் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்களை அவதானித்துள்ளார். இதையடுத்து காணி உரிமையாளர் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கிளிநொச்சி நீதிமன்ற அனுமதியினை பெற்ற பின்னர் செயலிழக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறினால் கைதுகள் தொடரும், படகுகள் பறிமுதல் செய்யப்படும். இது விடயத்தில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று அமைச்சில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்திய மீனவர்களின் அத்துமீறலானது எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கே பாதகமாக அமைந்துள்ளது. இது தொடர்பில் இந்திய தரப்புக்கும் தெரிவித்தோம். கடந்த 3 மாதங்களாக இந்திய மீனவர்களின் பிரச்சினை இருக்கவில்லை. தற்போது மீண்டும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைய ஆரம்பித்துள்ளனர். அவர்களை நாம் கைது செய்வோம். இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அவை அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன. தமிழக மீனவர்கள் எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறுவதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லையேல் கைதுகள் தொடரும், படகுகள் பறிமுதல் செய்யப்படும், உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மீனவர் பிரச்சினை தொடர்பில் ராஜதந்திர ரீதியான நடவடிக்கையிலும் இறங்கியுள்ளோம். கடற்படைக்கு கூடுதல் வளங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தடுத்து நிறுத்தப்படும். இலங்கை கடற்படையினர் மிகவும் கட்டுக்கோப்பாகவே நடந்து வருகின்றனர். இந்திய மீனவர்களின் ரோலர் படகுகள் தான் இலங்கை கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை தொடர்ந்தால் இலங்கை கடற்பரப்பு கடல் பாலைவனமாக மாறும் அபாயம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியினை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஏனையின் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை துப்புரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றினை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போது அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இக்காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்தனர். இந்த நிலையில் காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாகவும் தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரை ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இது தொடர்பில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் உடனடி நடவடிக்கை எடுத்து குறித்த காணியை உரிய நபருக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தற்போது எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, மூத்த துறை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை தற்போதைய சட்ட நடைமுறைகள் எடுத்து காட்டுவதாக அனுர அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. இது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் விதிவிலக்கல்ல என்றே இப்போது அனைவரும் தெரிவித்து வருகின்றனர். மற்ற ஊழல் வழக்குகளைப் போல புகைக்க அனுமதிக்க முடியாத ஒரு வழக்கில் ரணில் சிக்கியுள்ளமை இதனை குற்றப்புலனாய்வுத்துறை அலசி ஆராய்ந்து வருவதையும் தற்போது அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதன்படி குற்றப்புலனாய்வுத்துறையிலிருந்து வெளிவந்த புதிய வெளிப்பாடுகள் மற்றும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகள் அரசு ஆதரவுடன் இயங்கும் ரணில் விக்ரமசிங்க உலகளாவிய பயணத்தில் அசாதாரண சாதனையை படைத்துள்ளார் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இதனை பல தென்னிலங்கை ஊடகங்கள் முக்கிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்திகளையும் வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.